கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்துல.
பொட்டடா பொட்டாடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே கம்பத்தில, ரெண்டு புள்ளைய பக்கத்தில, அந்த கதைய எங்க சொல்ல,
அந்த கதைய எங்க சொல்லு. ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அம்பத்தில. என்ன என்னன்னு நடக்குது இங்க?
ஏ மாமா
ஓ, எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வருதே.
ஆ வருதா? மச்சி போறோம் மாங்கா மரம் ராசா மாமுனாரு வச்ச மரம், மாங்கா காய்க்கு ஆசைப்பட்டு மாமுனார வச்சுக்கிட்டேன், நான் மாமுனார வச்சுக்கிட்டேன்.
மச்சி மச்சி ஓரம் மாங்கா மர ராசா மாமனாரு வச்ச மரம். அடி தூள்.
கொல்லையோரம் கொய்யா மரம் ராசா கொழுந்தனாரு வச்ச மரம், கொய்யா காய்க்கு கொய்யா காய். ஆ
அண்ணே அண்ணே அண்ணே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே.
எனக்கு வாய் வைக்கிறியா?
இல்ல இல்லண்ணே, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
நானே வெறி கொண்டு தான் தெரிகிறேன் அங்கிள்.
அங்கிளா?
எஸ்.
அங்கிள்னா மாமா தானே?
இல்லை கொல்லு தாத்தேன்னு அர்த்தம்.
பெருத்த அவமானம்டா.
மச்சி போற.
ஐயோ, என்னண்ணே இது?
ஐயோ ஏறிக்கிச்ச மாமா, இதை கொஞ்சம் சரி பண்ணு.
ஐயா, நான் விரதம் இருக்கேன் கோயிலுக்கு. அண்ணே, நீ இதை சரி பண்றியா அண்ணே?
நீ என்ன பொய்யா பேசுற வந்ததுல இருந்து?
ஆஹா, நான் மாலை போட்டிருக்கேன்.
ஹரே ராம் ஹரே ராம், அடிக்காத வலிக்குதுரோ.
அரே ராவ் அங்கிட்டு
ஏ நீ என்ன கொல்லிக்கட்டு பிசாசு அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
பரவாயில்லையே.
அக்கா வந்திருக்கேன்டா.
ஐயோ, ஒரு மாதிரி பற்றாடே.
ஆஹா கவலைப்படாத, இன்னைக்கு வச்சு செஞ்சிருவான். போமா.
மச்சான், உனக்கு எப்படி மச்சான் இருக்கு?
எனக்குண்ணா என் மாமாவை பார்த்தீங்களா? மாமா வாருங்கள்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். அண்ணே, அதே ஊர் தானே, வாங்கண்ணே, அதே ஊர் தான். எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊரூரா கூத்தாடி உத்தமனா பேர் எடுத்தேன்.
ஊரூரா கூத்தாடி உத்தமனா பேர் எடுத்தான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடடட. எட்டுப்பட்டி சீமையெல்லாம் குத்தார தங்க மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
அண்ணே.
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி. அடடட. நாடக நாடகம் ஒண்ணும் ஊர் ஊரா இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே.
அண்ணே.
ஏன் நாடக நாடகம் ஒண்ணும் மாசம் 30 இந்த மகன் ஓடுறானே.
ராதாண்ணே.
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏ தந்தானா தனானா தனானா
MKR.
தந்தானா தனானா தனானா. பழனி முருகன் மெக்கானிக், ஆவுடையார் கோயிலைச் சேர்ந்த பழனி முருகன் மெக்கானிக் சார்பாக அன்பாலயத்துக்காக 201 நன்றி. அதனைத் தொடர்ந்து இடியாப்பம், இடியாப்பம் இல்லை, கேப்ப புட்டு. இவன் ஆடுறாவன்.
A1 Nazriya, Nazriya auto Karaniyandal உரிமை S Kalandar Maideen, S Kalandar Maideen number 1 Nazriya auto சார்பாக அன்பாலயத்துக்காக 1001 நன்கொடை வழங்கியிருக்கிறார். நல்ல இதயத்துக்கு நன்றி. எங்கள் அப்புக்கு நன்றி. அப்பு சோழி முடிஞ்சுன்னு பாட்டு பாடவா? நான் கட்டி காத்த என் ஆவடியார் கோயில் யூரியா கம்பெனி சிதஞ்சு போய் கிடக்கடா. போட்டோ எடுக்கிற வந்தவங்க பூரா என் சட்டையை கிழிச்சாங்க பாரு. என் தம்பி எல்லாம் நல்லா இருக்கணும்டா. உங்கள் மத்தியில் நான் வாடுறதுக்கு பேசாமல் என்னை எரிச்சிரு. கடகடையாக இருந்தாங்களே. ஐயோ அறுவத்த பிள்ளையோ எங்கன போய் வண்டியை நிப்பாட்டிட்டு உட்காந்துருக்கானோ. எத்தனை பேர் போதையில் அவன் ஊரை விட்டு வேற ஊர் போய் திருப்பி வர்றாளோ. எத்தனை பேர்த்த தூக்கத்தில் மறந்துட்டு போனாங்களோ.
அழுவாதனே.
வடக்கதலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிரும். இந்த மைசெட்டு ஓனரும் ஒரு வேலை பார்க்குற ஆளுகளும் நாடகம் வச்சுக்கிற அந்த ஆளை கூட காணாமப்பா.
என்னத்த
இந்த ஆவுடையார் கோயில் வட்டாரத்துலேயும் 3 பேர் தானா? ஏனே போக விட்ட முள்ளை வெட்டி அடைக்க வேண்டியதானே? அடைக்கக்கூடாது. அதையும் செய்தி வீடியோ பற்ற வச்சு எரிச்சு விட்டு போயிடுவாங்க. என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் கேரளாவுக்கு வெள்ளாட்டம் புழுக்க ஏத்துற மாதிரியே தெரியுமே. விதி.
போடாப்ப.
பொம்பளை ஆளுங்க எந்த ஊர்த்தா வெளியூராத்தா கொஞ்சம் இருங்கத்தா விடியட்டுன்னு 100 நாள் வேலைக்கு அப்படியே போயிடுவோம். தூக்குச்சட்டிலாம் கொண்டு வந்துட்டியா? என்னத்தா மண்டையில் போடுவா? முக்காடை எடுத்தா நீ போட்டிருக்க முக்காடுக்கு நான் வந்திருக்கிறதுக்கு வித்தியாசம்.
மழை வருதுடா வெண்ண.
வரட்டும்ல. மழை வர்றதுனால தானே நம்ம நாடகம் போடுறது.
ஆமாண்ணே.
சில ஊரில் ஊருக்காரங்க அதெல்லாம் பண்ணுறிய பண்ணக்கூடாது. தேங்காயை மேலே ஓட்டா மழை வராதுன்னு ஒரு ஊரில் அப்படித்தான் ஒத்த தேங்காய் போட்டால் மழை வராதுன்னு ஒரு ஆள் சொன்னேன். ஒரு ஆள் சொன்னார் அப்போ 101 காயை மேலே ஓடுவான். சடக்கு நின்றவனு மேலே ஓட்டாங்க. மேலே 2 பேர் படுத்துக்கிறந்தவங்க தேங்காய் அள்ளிட்டு போயிட்டாங்க. அப்போல்லாம் நல்லா இருக்கல அப்போ. இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, பேஞ்ச மழை கொஞ்சம் கனமாக விழுந்துருந்துச்சுன்னா நீ யாரும் காசை வாங்கிட்டு யாரோ எவருன்னு போயிருக்கலாம். இந்த சண்டால பையன் மானத்துக்கு கண்ணு இல்லை.
தேங்காயை போட்டாங்கடா, தேங்காயை போட்டாங்க.
சூப்பர்ன்றியா இல்லை நீ சூம்ப விட்றான்றியா? என்ன மழை பெஞ்சாலும் நான் போக மாட்டேன். யாரும் மாடுத்தாது? மாடு வந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஆகி போச்சடா நாடகம். விதி.
நல்ல வேளை மாடு சாணி போடாம போதுடா. ஏன் நீ வந்து உட்காந்து
அவன் மனுஷன் சிரிக்கிறேன், நீ நக்கல் பண்ற. நல்லா சிரிக்கிற ஆளுக்கு எந்த சீக்கும் வராதுப்பா. சில ஊர்லாம் பாரு, முன்னாடி உட்காந்துட்டு கேண்டுவேன், மாடு கூடலாம் முளை குச்சிலாம் முறிச்சிடும். கட்டில் படுத்து கிடந்த ஆள்ல விழுந்து மூக்காந்தண்ட அடிபட்டு வெதறதுல அந்துரும். அவன் தான் உண்மையான மனுஷன். 10 பேர் கெக்க ஓட்டி சிரிப்பாங்க, ஒரு ஆள் கூட உட்காந்துட்டு அப்படின்ட்டு அவன் புரட்டாசி தாண்ட மாட்டேன். யாருமே இல்லாத இடத்துக்கு யாருக்குப்பா சுக்காப்பி விற்கிற? உன் நீர்மலைக்கு ஒரு அளவு இல்லையாடா?
என்ன வெதர் வந்தா அழுகுவாங்களா சிரிப்பாங்களான்னு.
ஒரு ஊரில் அப்படித்தானே ஒரு வேலை பார்த்துக்கிட்டியா டீ கடைக்காரன்.
என்ன வெதர் வந்துருச்சா?
நான் ஒரு கதை சொல்கிறேன், எல்லாரும் கேளுங்க. ஒரு மளிகை கடைக்காரன், யார் மளிகை கடைக்காரர் இருக்கீங்களா? எங்கள் ஊரில் ஒரு மளிகை கடைக்காரு ரொம்ப நாளாக எதிர்த்து விட்டு பொம்பளையே நோங்கியிருக்கேன். மற்ற பொம்பளையே ஜாமியம் வரங்கும் போது எரிஞ்செரிஞ்சு விழுவானா. இந்த மல்லிகை கடைக்காரி வந்தான்னா மூட மூடையாக கட்டி கொடுத்துருக்கேன். இந்த மல்லிகை கடைக்காரனை பார்த்துட்டா எதிர்த்து வீட்டுக்காரி ரொம்ப பொட்டை வரைக்கும் போயெல்லாம் இருப்பேன் போல், சைஸாக சொல்லியிருக்கா. சாயந்தரம் ஒரு 6 மணியை போல் இன்னைக்கு வீட்டுக்கு வாங்க, என் புருஷன் வெளியூர் போகிறாருன்னு சொன்ன உடனே மல்லிகை கடைக்காரன் நெருக்கி மல்லிகை கடையை காலி பண்ணியிருக்கேன். இருக்கிற மண்டவெல்லாம் அரிசி, உப்பு சோப்பு, அரசன் சோப்பு, அவன் புருஷன் சோப்பு. மல்லிகை கடையே மூட்டிட்டேன். மூட்டி சுடுமாடை கூட்டி தூக்கிட்டு போயிருக்கேன். தூக்கிட்டு போய் அப்போத்தான் கதவை அடைச்சிருக்காங்க. கதவை வச்சு தட்டியிருக்கேன். யார்? அந்த பொம்பளோட புருஷன். திறந்து வாத்திருக்கா, வெல்டிங் ராடோட நின்றுருக்கேன். உள்ளே இருக்க மளிகை கடைக்காரனுக்கு நீர் கசிவு ஏற்பட்டிருக்கு. நீ வர சொன்ன எப்படியோ புருஷன் வந்துட்டு இன்னைக்கு தான் நம்மளை கொல்ல போகிறேன். இவ ஒரு ஐடியா சொல்லியிருக்கா. சேலை இருக்குது பீரோ இல்லை, அதை கட்டிக்கிட்டு முக்காடை போட்டுக்கிட்டு பக்கத்தில் கேப்ப மூடை இருக்குது, அதை போட்டுக்கிட்டு திருகையில் திரிச்சீங்கன்னா என் புருஷன் வரும்போது பொம்பளை நினச்சி உன்னை விட்டுருவேன்னு சொன்ன உடனே இவன் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிக்கிட்டு திரிக்க ஆரம்பிச்சிட்டேன் மளிகை கடைக்காரன். திரிச்சா புருஷன் போல ஒரு வழியாக திரிச்சு வேர்த்து விறுவிறுத்து மளிகை கடைக்கு ஓடிட்டேன். மறுநாள் இந்த பொம்பளை, நேற்று என் புருஷன் வந்துட்டேன் மன்னிச்சுக்கங்க, நேற்று நீங்கள் 6 மணிக்கு வந்தியே, இன்னைக்கு 2 மணிக்கெல்லாம் வாங்க மதியம், என் புருஷன் ரொம்ப தூரமாக போகிறேன்னு சொன்ன உடனே மளிகை கடைக்காரன் காலில் விழுந்து அழுதுருக்கேன். நேற்று 6 மணிக்கு வந்தே 7 மூடை கேப்ப தெரியிருக்கேன், இன்னைக்கு 2 மணிக்கெல்லாம் வர சொல்லி மூடை 100 150ஆன்ட்டான். அப்போ அந்த காலத்தில் கேப்ப இருந்துச்சு, கேப்ப தர விட்டாங்க. இப்பெல்லாம் போனேன்னா பொம்பளை உளுந்துக்கு மாவாட்ட விட்டுருவான்.
இந்த விடிய விடிய செய்தி விடி தானே தாழ் திருந்து ராசவாட்டு வரும்போது 4 பேரும் மட்டும் உட்காந்துருப்பாங்க. அது எல்லா ஊரும் நினைப்பிய, இந்த 4 பேரும் நாடகத்தை முழுசாக பார்க்குறாங்கன்னு கிடையாது. ஒரு ஆள் பொண்டாட்டி பயந்துட்டு உட்காந்துருப்பேன். நேரத்தில் போய் கதவை தட்டினா உன்னைய நாடகத்துக்கு போவேணாம்னு தலையில் தலையில் அடிச்சேனே, எதுக்குடா போனேன்னு விளக்கமாத்த தூக்கிக்கிட்டு அடிச்சு போட்டு பிள்ளைய கூட்டு போயிட்டாலும் நமக்கு உழ வச்சு சோறு காய்ச்ச தெரியாது, நம்ம தெருவில் தெரியும்னு பயந்துட்டு உட்காந்துருப்பேன். என்னண்ணே 10 ரூபா தர்றேன் ப்ரோ, அவருக்கு ஒரு 20 ரூபா கொடுத்து விடு. 10 ரூபா கொடுத்து நான் அன்பாளையத்தில் உள்ள மக்களுக்கு சாப்பாடு போட்டு நான் சலுப்புடேன். வீட்டுக்கு முன்னாடி ஏன் சாணம் தெளிக்கிறாங்க? அருமையானது அது அந்த காலம். ஏன் இப்போ வீட்டுக்கு முன்னாடி ஓசை பிடிச்சி அடிக்கிறாங்கன்னு சொல்லு, அது இந்த காலம். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்கள் அப்பா. அண்ணே அதை வர என்னன்னு கேளுண்ணே, நாடகத்தை கெடுத்து போடாத. எங்கள் அப்பா வேறு நம்பிராசன். நம்பிராசன் எங்கள் அப்பா இல்லையா? எங்கள் அப்பா வேற பண்ண ஜான் பர்னாண்டஸா? நம்பிராஜன் தான்டா கதையில் சொல்ல முடியும். எங்கள் ஆத்தா வேறு நங்கை மோகனி. எங்கள் ஆத்தா நல்லா இருக்கணும். எங்கள் அப்பன் இம்சை தாங்காமல் 7 வெள்ளையை பத்திருக்கு. அது கற்ப பை, அது 7 வெள்ளையை பத்திருக்குங்க ஆத்தா. 8வது வெள்ளைக்கு எங்கள் அம்மா 100 நாள் வேலை பார்த்துட்டு வந்த பொம்பளைய 8வது வெள்ளைக்கு ஓமம் வளர்த்துருக்கேன் எங்கள் அப்பா. எங்கள் அம்மா அழுதுகிட்டே சொல்லியிருக்கு, கருப்ப பையில் இடம் இல்லை, என்னமுன்னா பூச்சி மருந்து பை இருக்குது, அதில் ஏதாவது செஞ்சுட்டு போடா.
பூச்சி மருந்து பையில என்னென்ன பண்ண முடியும்?
அதையும் கொண்டு போய் காட்டுக்குள்ளே பார்த்துருக்கேன்.
என்னது
எறும்பு கடிச்சோன்னு வந்துட்டேன்ட்டு. வருஷந்தோறும் எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். போன வருஷம் ஒத்த ஓட்டில் தோற்று போனார்.
என்னன்னு சொல்ற?
தோற்று போயிட்டான்னு விடுறா பேப்பைய மேனே.
காலங்காலமா ஜெயிச்ச மனுஷன் எப்படின்னு தோற்கலாம்?
ஒரு ஓட்டில் தோற்று போனார்.
எப்படின்னு எப்படி
ஓட்டு போடுற ஸ்டாம்பை வச்சுக்கிட்டு கருப்பனை கும்பிட்டுருக்காரு, சாமி வந்துருச்சு. அப்பா நின்றது முருங்கை மரம், எது தின்றவே முருங்கைக்காய். முருங்கைக்காயிலே குத்தி விட்டாப்பா அப்பா.
அந்த இடத்துல ஏனே அப்பாவுக்கு சாமி வரணும்?
என் தொண்டி ஃபஸ்ட் நாள் வந்து ஒத்துக்குருவியா? வந்துருச்சு விடு, நீ வேற தரத்திரி பிடிச்சவன். சரின்னு அப்பா தோத்த துக்கம் தாங்காம 3 தோசையை தின்று விட்டு வெறும் வயிற்றுல சாகக்கூடாது அப்பா தூக்கு போட போயிட்டாருப்பா.
துயரம் தாங்க முடியாதுல்ல.
தூக்கு போட போனவே அங்கே இந்த வேலி மரத்தை பார்த்து கும்பிட்டுருக்கேன், மேலே ஒருத்தன் தொங்கியிருக்கேன். அதை பார்த்துட்டு எவனுக்காவது பயம் வருமாடா?
வராதுண்ணே.
பயந்து நம்ம ஊர் கலுங்குல விழுந்து மூக்காந்தண்டில் அடித்து இப்போ 70,000 செலவு.
அப்பா நல்லா இருக்காரானே?
மூக்காந்தண்டை மட்டும் அந்த வச்சு திருப்பி சரியானவனே அப்பா தூக்கு போட்டு சாவன்னு போயிருக்காரு. அங்கே எவனோ வெள்ளை கவரை கட்டி வச்சிருக்கேன்.
ம்.
பேய்தான் நினச்சி ஓடியாந்தவனே திரு திருன்னு ஓடியாந்துருக்கேன். அங்கே ஒரு பொம்பளை வெளியே இருந்த பொம்பளை, பொம்பளையில் சிரிப்பாக இருக்குமே, வெளியே இருந்த பொம்பளையை முதுகை தாண்டணும்னு அந்த பிள்ளைய தொடையில மிதிச்சு அது உலக்கை எடுத்து அப்பாவை வெதரில் அடிச்சு பிடிச்சி.
சி, அப்பாவுக்கு ரொம்ப அடிபட்டுருச்சானே?
வலது கொட்டை தான் டேமேஜ்.
அப்பாவுக்கு கொட்டை நல்லா இருக்கானே?
நாளைக்கு வா செல்ஃபி எடுத்து அனுப்பி சொரு பிஞ்சுவோ மயிர்மனை எங்கள் அப்பா வேணா.
புண்ணு ரொம்ப ஓவரா இருக்கு மேடா, பிதுக்கு மருந்து வச்சியாடா?
ஓடியாந்தவனே ரத்தம் வருது பவுடரை வைடான்ட்டாரு.
ம்.
என் தங்கச்சி மையன் சின்னவன் போய் பொடியை வச்சேன், அப்பா அழுது கத்திட்டார்.
என்ன?
மிளகா பொடியை வச்சு விட்டேன்.
ஐயோ,
மிளகா பொடி வச்சவொடனே ஆத்தாடி எரிச்சதாங்களேன்னு அம்மா குளிக்கிறதுக்கு தண்ணி மோந்து வச்சிருந்துச்சு. அதில் கொண்டு போய் கவட்டை பொழந்து வச்சேன், வெந்து வச்சு சுடு தண்ணி.
ஏன்னே வந்துச்சு? ஐயோ.
திருப்பி அப்பா குப்புற படுத்து கிடந்தாரு.
ம்.
சித்தி மையன் இப்போ பிறந்தவன் தவந்துக்கிட்டே போய் காரை போண்டான்னு நினச்சி
ஐயோ, என்னண்ணே?
ஒரே கடின்றேன். என்னமோ பார்த்தது மாதிரி என் தம்பி எங்கள் அப்பா அந்த அளவுக்கு.
அண்ணே ரெண்டு கொட்டையும்
நாளைக்கு பள்ளிக்கூடம் போக லீவு ஓடுற பிளான் பண்ணிட்டாங்க.
இல்லை, அவங்க ஏதோ கொட்டைக்கு கண்ணி வைக்கிறாங்க.
சரின்னு நம்ம அப்பா 7 பேர் சாதகத்தில் ஏதோ மிஸ்டேக்குன்னு சொல்லி சாதக நோட்டை எடுத்து அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கார் ராமநாதன் ஜோசியர்னு
ம். ஆமாண்ணே,
அவர்கிட்ட பார்க்க போயிருக்கார். 7 பேர் சாதகத்தை தூக்கிட்டு
நல்லா கணிச்சு சொல்லுவாருண்ணே.
சாதக நோட்டை வாங்கினோடனே ஜோசியர் அப்பாவை அரைஞ்சு விட்டாப்பா.
ஏண்ணே அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு?
கொண்டு போனது கரண்ட் புள்ள அட்டை.
ஐயோ
கரண்ட் புள்ள அட்டையை கொண்டு
விதி.
மறுபடியும் வீட்டுக்கு வந்து அம்மாட்ட சாதக நோட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி எடுத்துட்டு மறுபடியும் ஜோசியர் வீட்டுக்கு போனார்.
ம்.
ஜோசியர் கொண்டாட்டி மீன் நறுக்கணும் போல் அப்பாவை அருவாமனைகிட்ட வெட்டி பிடிச்சிப்பா.
என்ன கரெக்டாக சாதக நோட்டு தானே அப்பா கொண்டு போயிருப்பாரு.
இப்போ கொண்டு போனது நம்ம காது ஊத்து மொய் நோட்டு. கடைசி வரைக்கும் சாதகம் பார்க்கலப்பா.
விதி விளையாண்டுருச்சுப்பா.
அப்பா விளையாண்டுட்டான்டா. காட்டுக்கு போக சொன்னார் அப்பா.
ம்.
மகனே வீரத்தை வாண்டார். என்னப்பான்னு நெஞ்சு நம்பத்தனை வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார்.
மஞ்சள் வீட்டை விட்டு தாண்டே விரட்டுவாங்க
என் சித்தி மையன் அதே சரி கண்ணே
அப்படின்னு அப்பா கூப்பிட்டாரா?
கண்ணே கண்மணியே கானகத்து பூபுரங்கு. கூமாப்பட்டி தங்கப்பாண்டி பொம்பளை வாசம் போட்ட மாதிரி இருக்கடா. வந்துருச்சா? இவன் எந்திரிச்சு தரத்தின்னு பிடிச்ச பயலா இருப்பேன் போலடா அவன். அண்ணன் இல்லையாடா? அண்ணன் அந்த பாடு படுத்துறேன்.
ஆமா.
அண்ணே இதுதான் அண்ணி. அண்ணே
இலை பேச்சு.
இல்ல அண்ணி அண்ணு கேட்டேன்.
அப்புறம் என்ன?
என்னண்ணே அண்ணி?
இலை என்னடா அது கோடையில் முளைச்ச கத்தரிக்காய் மாதிரி.
இத மேல தானே தலையை வச்சு தூங்கிட்டு வந்தீங்க மாமா.
அதனால தான் அரும்பாறை வரப்படுது.
அரும்பாருனா
ஏலே இவங்க ரெண்டு பேரும் பொம்பளை நினச்சி தாண்டா உட்காந்துருக்காங்க.
அப்படியே
உலகத்திலேயே நெஞ்சு மசுறு முளைச்ச பொம்பளை இன்னைக்கு தாண்டா பார்க்குறேன். டேமட்.
அவசரப்பட்டு வந்துடாத.
ராணி அந்த குனி
ஏய், என்ன எதுக்கியா குனிய சொல்றீங்க?
இங்க வாடி. ஒரு பொம்பளையும் அப்படியே வர தொடப்புன்னு வரப்பட்டது மாதிரி நடந்து.
என்னங்க அது யாருங்க அவ?
நீ இளையதாரம் இளைய வடியா, இவதேன் இவதேன்
ஏ
இளைய வடியா, நீ வந்து மலத்தேவடியா.
அந்த தானே நீயும் கட்டியிருக்கிறியடா.
என்னடி கோயில் மாடு மாதிரி இப்படி அவுத்து விட்டு மாதிரி.
அவன் ஏன் அழகண்ண, அவ அழகண்ண, எனக்கு இருக்கிற மாதிரி இருக்குதா?
நீ கொஞ்சம் ஆற்று 101 ரூபா தர்றேன்.
என்ன ரொம்ப ஒரு மாதிரியா போறாளா? ஏமா
வேணாடி, உன்கிட்ட நான் வாங்கி கொடுக்கலடி.
கொடுத்து பாரு.
இல்ல வேணாம், நீ எப்ப அந்த வார்த்தை சொல்லிய வேணாம்.
சும்மா சொன்ன மாதிரி மாமா.
ஏய் வேணாடி, நீ அப்படியே இரு.
வா.
வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, நீ நல்லா இருப்ப நீ.
ஐயோ கட் பண்ணிருங்க தங்கப்பாண்டி.
தங்கச்சி,
அம்மா
என் தங்கச்சி என்ன குளத்தில் வருதோ, எங்கள் தங்கச்சிக்கு பள்ளிக்கூடம் ஆண்டு விழா நெருப்பு கோழி வேஷம் போட்டு வரோம்.
இளங்குயிலே இளமல மயிலே சிஞ்சினா கடி சினக்கினா கடி சிஞ்சினா கடி சிஞ்சினா.
இப்போ குஞ்சு ஒடிக்கிறவன் போல இருப்பா அவளை.
அண்ணி சர்க்கஸ்ல வேலை பார்த்தானே
என்னண்ணே இப்படி பூந்து வர்றாங்க? எந்த பக்கத்துல?
ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கிய?
அதுதான் வந்து வெள்ளலி ஒடிக்கிறவன் போல. நீ அதே மாதிரி குனிஞ்சு வாவேன்.
குடிச்சு வர சொல்லு, ரெடியா நிக்கிறேன்.
நீ குனிஞ்சு வா, உனக்கு நான் தொக்கெடுத்து விடுறேன்.
அண்ணே. அன்னிக்கு கொட்டை தெரியுதுண்ணே.
என் தங்கச்சி அடாடாடா ஆத்தா
முத்து முத்தா.
ஒரே தாலி நீர்மலாடியாடிச்சு இறக்குறானடா.
அண்ணே வணக்கம்ண்ணா.
கண்டு கண்டுன்னு
அண்ணே வணக்கம்ண்ணா.
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
அம்மா வணக்கம்மா.
இன்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும்.
96 வயசுக்கு நல்லா இருக்கு.
ஏய் அம்மாட்ட போய் வணக்கங்க.
அம்மா வணக்கம்.
அண்ணே இவங்களை நான் பார்த்ததே இல்ல.
கம்மாயில பிறகு தின்றது தெரியும்.
நீங்க எங்க பாத்தீங்க? கம்மாயில பாத்தீங்களா?
கம்மாயில போய் நின்னா இப்ப இது என்ன பண்ணியாது?
3 10 ரூபா.
சும்மா இருமா.
ஏய் இதான் கூமாவட்டி தங்கப்பாண்டி சீத்தமிழ்லேருந்து வந்துட்டேன்.
தங்க பாண்டியா? அப்ப நீங்க கூட்டிட்டு வரலையா?
ஏத்தா இது ஒரு மாதிரியா இருக்காங்க போடா. ஒரு துண்டை முழுசா அமைக்கிருக்கேன்.
நீ என்னத்தா சாக்கா?
ஏய்
இல்ல இதே சாக்கான்னு நீ பேசக்கூடாதுன்னு.
ஆத்தாடி,
அண்ணே ஆராய்ச்சி பண்ணிடுவோமாண்ணே ரெண்டு பேரும்.
அடுத்து ஏன் பக்கத்து
என் தங்கச்சி வாரு, முகத்தை நல்லா பாருங்க, காட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். இதுகளை வச்சு இந்த கம்பெனி நடத்தி நான் சலுப்புறேன்.
அண்ணே
சரி இதுக்குதான் அப்படின்னா நாரதர் வருவார் வாரு, அழிஞ்ச கம்மாயில அரட்டாள மாதிரி. இது
ஓடா பேக்குதி சி வாயில வந்துருதுடா.
ஆலோலம்.
ஆலோலம் சோ ஆலோலமே.
ஆலாலா
என்னடா சட்டி 16 ஓட்டையோட தான் வரையாமே.
ஏய் என்ன அது இப்படி மொட்டை குண்டியோட ஆடிக்கிட்டு இருக்காவ?
விடு, நீ தான் காமிக்க மாட்டே, அவனா வரான்.
ஏய் என்ன விசிறி இருக்கு?
சாம்பல் ஆத்துறேன்.
ஆலோலோ.
வேர்வை தின்ன பின்னுது.
சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா வந்துரு.
ஏன்னா உள்ள இருந்து மதுரா கிளம்பு.
பூலோகத்தை நோக்கி வளர்த்து கொண்டிருக்கின்றேன்.
சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா.
ஆடா இங்கே வர நீர்கோழி செத்து போச்சாடா.
இது என்னையா கருவாடு மாதிரி? ஐ
கட்டுன்னு கட்டுன்னு கோட்டை ஒண்ணு கட்டி காக்க இங்கு காவல் இல்லை.
முதுக்கல்லங்க.
கட்டணும் கட்டணும் கொட்டை ஒண்ணு இங்க கட்டி காக்க இங்க காவல் இல்லை.
விளம்பரத்துல வந்தன ஒரு பேய் காப்பாத்துங்க.
சக்கம்மா சக்கம்மா நீ சொல்லம்மா.
சம்பளம் கொடுக்கும்போது சொல்லுவாரு.
ஐயா
இல்ல காட்டுக்குள்ள என்ன விற்பாங்கல்ல, இந்த முடிக்கு இந்த எண்ணெய் தேய்ங்க.
அப்ப சொல்லு, சாதாரண ஆயிலால் உங்க மசுறு உதுகிறான்னு வாங்கி பொம்பளை பூரா அதை வாங்க பார்த்தா 2 நாளைக்கு அப்புறம் மொட்டை தலையா தெரியும்.
ஆமா அது மாதிரி இருக்கு.
தங்கச்சி ஆ ஆகட்டும்.
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்னு பறவை வரட்டுமா? ஆலோலம் சோ.
சோ சோ சோ
வரட்டும் வரட்டும். ஆப்ப டியூட்டிலா வரட்டுமா வரட்டுமா வரட்டுமா? ராசா மாமா, ராசா மாமா, உங்களை நினைச்சு நினைச்சு துண்டு வேத்துருச்சு. ரொம்ப நேரமா வச்சிருக்க முடியல.
உங்க ஸ்கின் கலி பருவா, இதை தொடையுங்கள் சரியா.
சி
இன்னும் வந்து வாரி செத்துருவேன்.
அண்ணே, அண்ணி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அண்ணி நீங்க போங்க, உங்களுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடாது.
அண்ணே, அண்ணி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்னே.
ஆமாப்பா, காப்போடு போட்டேன்.
காப்போடுக்கே அண்ணி மாசம் ஆயிடுச்சு.
முதல் 100 கிராம் போட்டேன், அவங்க ஆத்தா சனி ஆயிட்டான்.
பரவாயில்லண்ணே, ரெட்டை புள்ளன்னு கேள்விப்பட்டேன்னே.
ஆமாப்பா.
வளகாப்பு நடக்கிறதுக்கு உன் தலைமையில தம்பி கோயில நடத்துவோமா இல்லை வீட்டில் நடத்துவோமாண்ணே?
ஆவுடையார்கள் சுடுகாட்டை சுத்தம் மட்டும் சொல்கிறேன். அப்படியே பிள்ளை வந்தாலும் அவன் தானடா, அவங்க அம்மாவுக்கு பிறந்த வயாவே.